மும்பை அணியை வீழ்த்திய மகிழ்ச்சி கூட இன்னும் குறையலங்க. அதற்குள் csk ரசிகர்களின் தலையில் அடுத்த இடியை இறக்கிய அப்டேட். அதாவது நேற்றைய தினம் இந்த வருட ஐபிஎல் சீசனில் csk மற்றும் மும்பை அணிகள் மோதிய போட்டியில் மும்பை அணியை சுலபமாக வீழ்த்தி csk அணி வெற்றி பெற்றிருந்தது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் மைதானம் முழுவதும் நிறைந்தும் வழிந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டிக்கான விற்பனை ஆன்லைனில் அறிவிக்கப்பட்ட போது அடுத்த ஒரு மணி நேரத்தில் அத்தனை டிக்கெட்டுகளும் விற்றும் தீர்ந்துவிட்டது. வழக்கமாக csk அணி மற்ற எந்த அணிகளோடு மோதினாலும் அந்த போட்டிக்கான டிக்கெட்டுகள் விரைவாக விற்றுவிடும். அதிலும் மும்பை போன்ற அணியோடு மோதும்போது கேட்கவே வேணாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்தளவுக்கு அடித்து பிடித்து டிக்கெட்டுகளை வாங்கி வந்த ரசிகர்களுக்கு நேற்று ஒரு சிறு ஏமாற்றம் இருந்திருக்கலாம். ஆமாங்க, csk அணியின் நம்பிக்கை நட்சத்திர வீரரான மதிசா பதிரனா நேற்றைய போட்டியில் இடம்பெறவில்லை. ஆனாலும் கூட இதை சரி செய்யும் விதமாக csk அணியின் பேட்டிங்கின் போது கடைசி ஒரு சில பந்துகளுக்காக தல தோனி களமிறங்கி தலையின் தரிசனத்தை ரசிகர்களுக்கு கிடைக்க செய்தார். இருந்தாலும் நேற்றைய போட்டியில் எதற்காக மதிசா பதிரனா ஆடும் லெவனில் களமிறங்கவில்லை என்ற சந்தேகம் பலருக்கும் இருந்தது. ஆனாலும் கூட அது குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் csk அணியின் அதிகாரப்பூர்வ தளத்திலிருந்து இதுவரை வெளியாகவில்லை. அதற்கு காரணம், அனைத்து அணிகளும் அந்தந்த அணிகளுடைய முக்கியமான ரகசியங்களை அவ்வளவு எளிதாக வெளியில் சொல்ல மாட்டார்கள். உதாரணத்திற்கு தங்கள் அணியில் எத்தகைய ஆடும் லெவன் களமிறங்கும் என்பதை கூட கடைசி நொடியில்தான் தெரிவிப்பார்கள். அப்படி செய்தால்தான் எதிரணியின் திட்டம் என்பது குழப்பமடையும். ஆகவே அந்த காரணத்திற்காகவே இதுவரை மதிசா பதிரனா எதற்காக முதல் போட்டியின் ஆடும் லெவனில் களமிறங்கவில்லை என்பதற்கு csk நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக பதிலளிக்காமல் இருந்து வந்தது. ஆனால் இப்போது வந்த ஒரு புதிய அப்டேட்டின்படி மதிசா பதிரனாவுக்கு காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் அந்த காயத்தின் தீவிரம் தற்போது அதிகரித்து இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே கடந்த சீசனிலும் இவருக்கு காயம் ஏற்பட்டிருந்தது. அப்போது இவருடைய இடத்தை csk அணியின் மற்றொரு நட்சத்திர பவுலரான பங்களாதேஷ் அணியை சேர்ந்த முஸ்தபிசுர் ரகுமான் பூர்த்தி செய்திருந்தார். ஆகவே இப்போதும் தற்போது வந்த தகவலின்படி மதிசா பதிரனாவுக்கு மாற்று வீரராக இந்த முறை முஸ்தபிசுர் ரகுமானையே csk அணி விளையாட வைக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கான பேச்சுவார்த்தைகளும் தற்போது நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த தகவல் என்பது csk ரசிகர்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தாலும் இன்னும் இது குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியாகவில்லை என்பது ஆறுதல்தான். அது மட்டுமில்லாமல் முஸ்தபிசுர் ரகுமான் கூட சிறந்த பவுலர்தான். ஆகவே அவர் csk அணியில் இணைந்தால் அது csk அணிக்கு பலமாகத்தான் இருக்கும். சரி, நீங்க சொல்லுங்க, ஒருவேளை மதிசா பதிரனாவுக்கு பதிலாக முஸ்தபிசுர் ரகுமான் csk அணியில் இணைந்தால் அது சரியாக இருக்குமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.